வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி. உங்களில் நாம் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன். தளபதி தர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி.
தலைவா ஜெய்பால் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ಬಹಳ ಸೀನಿಯರ್ ಲೀಡರು ನಮ್ ಜೈಪಾಲ್ ಅವರು. ಯಾವಾಗ್ಲೂ ಎಂ ಎಲ್ ಎ ಆಗ್ಬೇಕಾಗಿತ್ತು. ನಮ್ಮ ಹಣೆ ಬರದಲ್ಲಿ ಏನ್ ಬರ್ದಿದ್ಯೋ, ದೇವ್ರ ಏನ್ ಬರ್ದ ಅವ್ರ ಹಣೆ ಬರ್ದ ಇನ್ನೇ ಏನೋ ದೇವ್ರು ದೊಡ್ಡದಾಗಿ ಬರ್ದಿರ್ತಾನೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಇವತ್ತು ದೇವರಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊಳ್ತೀನಿ. ಅವ್ರಿಗೆ ಈ ಹುಟ್ಟಿದ ಹಬ್ಬದ ದಿನ ಆರೋಗ್ಯ, ಐಶ್ವರ್ಯ, ಅಧಿಕಾರ ಎಲ್ಲ ದೇವ್ರು ಕೊಡ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ತಮ್ಮೆಲ್ಲರ ಪರವಾಗಿ ನಾನು ಕೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. தலைவரே, அங்கிருந்து வந்திருக்கிறேன் உங்களுக்காக. ஆ நாலஞ்சு நாளா நான் இதே மைண்ட்ல வச்சுனேன்.
நன்றி தலைவரே.
எந்த எந்த வேலை இருந்தா நான் வந்திருக்கிறேன்.
சீபன் சீபனுக்கு இவரெல்லாம் நன்றி சொல்லணும்.
ஆ எல்-
ஏன்னா அவரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கினாரு.
ஆமா, நான் வந்தே ஒண்ணு.
கார்த்திகை ரெண்டு பேரெல்லாம்.
ஏன்னா நம்ம என் எலெக்ஷனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்க எலெக்ஷன் மாதிரி ஒர்க் பண்ணிருக்கீங்க. அதுக்கு எனக்கு ஒரு விசுவாசம் இருக்குது. உங்க கூட உங்க தம்பியா எப்போ நான் இருக்கிறேன்.
Thank you, thank you.
தலைவரை தலைவர்களை உருவாக்கிய தலைவர் மகாத்மா காந்தி சொன்னார், leader is leader who creates leader. அந்த மாதிரி தங்கவயல் முழுக்கும் நிறைய தலைவர்களை உருவாக்கின தலைவர் யாருன்னா அது ஜெய்பால் தலைவர் அவர்கள். இன்னைக்கு அவங்க அவரோட பிறந்த நாள்ல கலந்துக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்குது. நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் அவர்கள் கூறிய போல அவருக்கு ஆயுஷ், ஐஸ்வர்யம், அதிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்கு கௌதம் சார் அவர் கூடவே இருப்பாரு. அவர் கூட நாங்களும் வந்து அவருக்கு ஒரு நல்ல பொசிஷன் வர்றதுக்கு இந்த சர்க்கார்ல நாங்க எல்லாம் முயற்சி எடுத்து அடுத்த வர பிறந்த நாள் அன்னைக்கு அவர் ஒரு நல்ல கவர்மெண்ட் பொசிஷனோட பிறந்த நாள் கொண்டாடணும்ட்டு இறைவனை வேண்டிக் கொண்டு.
நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவருடைய வளர்ச்சி இன்னும் மென்னும் மென்மேலும் வளரணும் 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 சொல்லி மீண்டும் B M L S S T welfare association சார்பாக வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திரு ஜெயபால் அவர்களுடைய பிறந்தநாளையொட்டி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். திரு ஜெயபாலை பற்றி பேச சொன்னா, இப்போ ராஜசேகர் சொன்ன மாதிரி திருப்ப ஜெயபால் ஒரு சகாப்தம், அவர் ஒரு சரித்திரம், அவர் ஒரு வரலாறு இருக்கிறதும். நான் ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு கால நண்பர், அவருக்கு உற்ற தோழன், எப்போதும் பிரியாத இருக்கும் ஒரு காலகட்டத்தில். அந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சி கூட இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு வளர்ச்சி. தங்கவேலை குறிப்பிட குறிப்பிட சொல்ல வேண்டும் என்றால், he has been created Congress because he was imbibed with Congress. His perception of mind is Congress. That is Jayapal. He is an outstanding personality சொல்லுவான் ஜெயபால். இது வந்து நான் வார்த்தையை அலங்காரத்தால் சொல்ல விரும்பல. It's a fact. Congress எங்கே இருந்தது, காங்கிரஸ் இருக்கிற இடம் காங்கிரஸே தெரியாத காலகட்டத்தில் தான் ஜெயபால் ரூபா சசிதார ரூபா ரூபா கலாவில் கூட்டு வந்துட்டு எனக்கு அறிமுகப்படுத்தி ஏறத்தாழ fifteen years I was working for her to come up in the election. இந்த ஒரு சிறப்பு ஜெயபாலுக்கு என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் சாரும். மீண்டும் ஜெயபால் பல நூற்றாண்டு பிறந்தநாள் கொண்டாடுவது வாழ்த்து வழங்கி.
இந்நாள் முன்னால் முன்னாள்ன்றதை விட இன்னும் வரப்போகிற எதிர்காலத்தில் முன்னாடி பெரிய பெரிய பதவி வகிக்கக்கூட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், சீனியர் காங்கிரஸ் தலைவர் அப்படின்னு சொல்றதுல பெருமை கொள்கின்ற அண்ணன் பிறந்தநாள் வாழ் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சியுடன் அனைவரும் வந்திருக்கின்றீங்க. அதில் நானும் ஒருத்தர். அவர் வயசு சொல்ல மாட்டேன், ஏன்னா வயசு சொன்னாக்கா அவருடைய சீக்ரெட்டெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நான் எத்தனை கல்யாணத்தில் போகணும், அக்கா முன்னாடி கூட சொல்லுவேன், நான் மாப்பிள்ளையோட இவர் நல்லா இருக்கிறாருப்பா அப்படின்னு எல்லா கல்யாணத்தில் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு டிசிப்ளைன் சோக் மேன் அவர். அவர் வயசு சொல்லி அப்படி தெரிய மறுபடியும் போடுற இடத்துல இவருக்கு இவ்வளோ வயசு ஆயிடுச்சாரு எல்லாம் பண்ணுறதை விட அவர் வயசை நான் சொல்ல மாட்டேன். அதனால இன்னும் காங்கிரஸ் கட்சிக்கு அவர் உழைக்கணும், தங்கவயல் மக்களுக்கு உழைக்கணும். அதே மாதிரி இன்னும் பெரிய பெரிய பதவியெல்லாம் அவர் வந்து சேரணும். ஏன்னா அவர் சீனியர், எங்களுக்கெல்லாம் ஜூனியருக்கெல்லாம் பதவி கொடுத்து அழகு பார்க்குறாரு. அந்த மாதிரி அவர் சீனியருக்கும் ஆயுசும் அந்தஸ்தும் கொடுத்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ಮುಖ್ಯವಾಗಿ ನಮ್ಮ ತಂದೆ ನಮ್ಮ ತಂದೆ ನಾರಾಯಣಗೌಡರ ಸ್ನೇಹಿತರು. ಇವರು ವಯಸ್ಸಲ್ಲಿ ಚಿಕ್ಕದಾಗಿದ್ರು ನಮ್ಮ ತಂದೆಯವರು ತಂದೆಯವ್ರ ಹತ್ರ ಸ್ನೇಹ ಗಳಿಸಿದ್ದವರು.
ಹಾಗೂ ನನಗೆ ಆತ್ಮೀಯರು ಆಗಿರ್ತಕ್ಕಂಥ ಜೈಪಾಲ್ ರವರೇ, ಈ ಒಂದು ಶುಭ ದಿನ ನಿಮಗೆ ಅರವತ್ತೇಳನೇ ಹುಟ್ಟುಹಬ್ಬವನ್ನು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ನಾವೆಲ್ಲ ಸಹ ಅವರು ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕು ಜೀವನದಲ್ಲಿ, ಅವಲ ಅವರ ಒಂದು ಪೊಲಿಟಿಕಲ್ ಲೈಫ್ ಇನ್ನು ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಉನ್ನತ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಬೇಕು ಅಂತ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಅರವತ್ತೇಳನೇ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಸಹ ತಿಳಿಸ್ತಾ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಆ ಭಗವಂತ ಅವರಿಗೆ ಆಯುರಾರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯವನ್ನು ಎಲ್ಲವನ್ನು ಕರುಣಿಸಲಿ ಅಂತ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹೇಳೋಕೆ ಇಷ್ಟಪಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಜೈ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ.
பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிற மூத்த காங்கிரஸ் தலைவர் திரு ஜெய்பால் அவர்கள், இங்கே எல்லோரும் அவரை வாழ்த்தி பேசினார்கள். தங்கவயலிலே காங்கிரஸ் என்று சொன்னால் அது முன்னாள் எம்எல்ஏ ராஜகோபால் அவர்கள், தொழிற்சங்கம் என்று சொன்னால் அசைக்க முடியாத தலைவர் காங்கிரஸிலே என்று சொன்னால் அது தலைவர் ராஜகோபால் அவர்கள். ராஜகோபால் அவர்கள் காலகட்டத்திலே இளைஞராக இருந்து சிம்ம சொப்பனமாக இருந்து மறை இன்றைக்கு இருக்கின்ற மரியாதைக்குரிய கே எச் முனியப்பா அவர்கள் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தங்கவயலில் அதிக வாக்கு பெற்றார் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவர் இங்கே பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிற தலைவர் ஜெய்பால் அவர்கள். மறைந்த தலைவர் ராஜகோபாலுக்கு பிறகு இன்றைக்கு பெவலிலும் மைனிங் பகுதியிலும் இன்றைக்கு தங்கவயல் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னால் அது தலைவர் ஜெய்பால் அவர்கள். இன்றைக்கு அவருடைய சாதனை பட்டியல்கள் எல்லாம் இவர் இங்கே போட்டு காட்டினார்கள். அவர் கேடிஏ சேர்மனாக இருந்தார். கேடிஏ சேர்மன் என்று சொன்னால் வெறும் நகர பகுதிக்குத்தான் என்பதை அல்ல, தங்கவயலுடைய மைனிங் பகுதிக்கும் அந்த சலுகைகளை செய்து காட்டிய ஒரு சாதனை பட்டியலை இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காங்கிரஸ் தங்கவயலிலே முளைப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சசிதர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே எம்எல்ஏ ஆவதற்கு முதுகெலும்பாக சிம்ம சொப்பனமாக நின்ற ஒரே தலைவன் என்று சொன்னால் அது காங்கிரஸ் தலைவர் ஜெய்பால் அவர்கள். இன்றைக்கு முக்கியமான காலகட்டத்திலே அவருடைய பிறந்த நாள் இங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். கர்நாடக உயர்நீதிமன்றம் தங்கவயலுடைய தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அதை அமுல்படுத்துவது மத்திய அரசு, அதை வழங்க வேண்டியது மத்திய அரசு. ஜூன் நான்காம் தேதி கோலார் மாவட்டத்தினுடைய இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய கௌதம் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. இந்தியாவிலே காங்கிரஸ் தலைமையிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவதும் உறுதி. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே தங்கவயலுடைய மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து தங்க சுரங்க பகுதிகளுடைய வளர்ச்சியை நோக்கமாக நினைக்கின்ற ஜெய்பால் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியிலே இன்றைக்கு நகரசபையினுடைய தலைவராக ஆக்குவதற்கு காங்கிரஸ் முற்பட வேண்டும். அந்த வேலையை செய்தால் அவர் தலைவராக வேண்டும். அந்த வாய்ப்பை அவருக்கு உருவாக்கப்பட வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருமத்த வேட்பாளராக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன்.
இது ஜெயபால் அவர்களும் ஜெயபால் அவர்களுடைய கஷ்டம் மில் பிளாக்ல சிஎம் ஆறுமுகம் இருந்த காலத்துல சிஎம் ஆறுமுகம் இருந்த காலத்துல மில் பிளாக் கென்னடிஸ் எந்த அளவுக்கு சக்தியா இருந்துச்சுன்னு இங்க இருக்கிற மூத்த தலைவர்களுக்கு தெரியும். அந்த காலத்திலேயே இளைஞர் காங்கிரஸ்ல இணைந்து அந்த எங்களெல்லாம் வழி நடத்தி அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்று எங்களெல்லாம் வழி நடத்தி காங்கிரஸ்க்கு ஒரு வீரனாகவும் ஒரு சோல்ஜராகவும் செயல்பட்டவர் அந்த காலத்தில். அப்பொழுதெல்லாம் கம்யூனிஸ்ட் இயக்கம், ஆர்பிஐ இயக்கம், அதற்கு பிறகு திரு பக்தாச்சல தலைமையிலான ஏடிஎம்கே இவங்கெல்லாம் ரொம்ப சக்தியா இருந்த காலத்திலேயே துடிப்பாகவும் காங்கிரஸ் கட்சின்றத இந்த தங்கவயல் முழுவதும் பரப்பக்கூடிய சக்தி படைத்தவர் திரு ஜெயபால் அவர்கள். அந்த சக்தியோடு இருந்தார். எங்களை எல்லாம் வழி நடத்தி இப்பொழுது இருக்கக்கூடிய வசதியெல்லாம் அப்பொழுது இல்லை. நாங்கள் வா ஒரு மணி ஒன்றரை மணிக்கு வருவோம். பெங்களூர்லேருந்து பஸ்ஸில் வருவோம். பெங்களூர் போயிட்டு ஆஞ்சநேயா மஞ்சுநாத்தெல்லாம் யூத் காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கணும். அவரை பிம்மல் கிட்ட இறக்கிட்டு நாங்கெல்லாம் டவுனுக்கு வந்து வருவோம். பஸ்ஸு தான் எங்களுக்கெல்லாம் அப்போல்லாம். அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் பட்டவர் ஜெயபால் வந்து சாதாரணமாக பதவிக்கெல்லாம் வந்து சாதாரணமாலாம் வந்து இதாகல. இப்போ இருக்கிறவங்க பணம் வச்சிருந்தா தலைவராயிடலாம். ஆனால் அப்போல்லாம் அப்படி இல்லை, உழைக்கணும், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டவனுக்கு தான் அந்த மதிப்பு. இது ஜெயபால சுலபமாக சொல்லணும்னா தகரத்தை கூட தங்கமா நினைச்சு மதிக்கக்கூடிய தலைவர். என்னது தகரம், தகரத்தை கூட தங்கமா நினைச்சு மதிக்கக்கூடிய தலைவர். அந்த மாதிரி தலைவரை நான் வாழ்த்துறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
காங்கிரஸ் கட்சி தலைவர்களே நிறைய பேர் கை விட்டுக்குவாங்க. ஆனால் நாங்கள் மறக்காத சீனியர் தலைவரை காப்பாற்றணும், சீனியர் தலைவருடைய தொண்டை பாராட்டணும், சீனியர் தலைவருடைய வாழ்க்கையை வரலாற்று நான் சொல்லணுன்றதுக்காக இவரை கூட்டு அவரை கௌரிக்கணுன்றதுக்காக தான் இங்கே கூட்டு கூப்பிட்றேன். பொது இதை மட்டும் கட்சி மாறாத கொள்கையான ஒரே ஒரு தலைவர் யாருன்னா அண்ணன் ஏ கே அண்ணன் தான். ஏ கே செல்வராஜன் இருந்தாங்க, ஏ கே கண்ணன்ன்றது இன்னைக்கு ஏ கே கண்ணன்னா உலக ஃபுல்லாக கேஜிஎஃப் ஃபுல்லாக தெரியும். இவருடைய வாழ்க்கை மீண்டும் மீண்டும் நல்லா மாதிரி இருக்கணும். அவர் எந்த நோய் நொடி இல்லாமல் எங்கள் கூட என் கூட சின்ன பையன் போல சுற்றுவார். பெங்களூரில் சுற்றுவார். ஒரு மணி ஆனாலும் வருவார், ரெண்டு மணி ஆனாலும் வருவார். ஆனால் இதெல்லாம் காரணம் எனக்கு அவருடைய என்னுடைய வளர்ச்சிக்கு அவர் எனக்கு ஒரு துணையாக இருந்தார். அவரை நாங்கள் பாராட்டி இன்னும் வந்து இளமையாக்குறாரு.
லைன்ல இருக்கிறாங்க, லைன்ல
இப்போ கூட என்னை வந்து பொண்ணு கேட்குறாரு. ஆனால் அவர் நல்லா கேட்டு நான் பொண்ணு கொடுக்க ரெடியாக்குறேன். நூறு வயசோட எங்கள் கூட இருக்கணும். அவர் மீண்டும் நல்ல மாதிரி வாழ்க்கை. என்ன வயசுனா தொண்ணூத்தோரு வயசு.
தொண்ணூத்தொன்னா
இன்னும் ஒரு நூறு வயசுக்கு மேலே நூறு வயசுக்கு மேலே நம்மளெல்லாம் நம்மளெல்லாம் முடிச்சுட்டு தான் போறாரு. நிச்சயமா இந்த இந்த சன்மானம் காங்கிரஸ் கட்சியுடைய சன்மானம்.
ஏற்கனவே அவர் கூட இருந்தவங்கெல்லாம் முடிச்சிட்டாரு.
என்னுடைய வார்டு மக்கள் வந்துக்கிறாங்க, என்னுடைய சகோதரங்கெல்லாம் வார்டில் இருக்கிறாங்க. அவங்க சார்பிலையும் என் கவுன்சிலர் சார்பிலையும் காங்கிரஸ் கட்சியோட சார்பிலையும் அதாவது இன்னைக்கு நான் டிக்ளேர் பண்றேன், எம்பி அவரு நாலாம் தேதி எம்பியாக வருவாரு. தங்கவயல் மக்களுக்கு சேவை செய்வார். இப்போ இந்த பிறந்த நாள் நான் எத்தனையோ தலைவர் கூடலாம் பழகிக்கிறேன், எத்தனையோ மினிஸ்டர் கூட பழகிக்கிறேன். இந்த ஊர் எம்பி கூட நிறையா என்னுடைய காட் ஃபாதராக நான் ஏற்றுனுக்கிறேன். ஆனால் என்னுடைய பிறந்த நாளுக்கு கௌதம் சாரு காங்கிரஸ் கட்சியில் கீழ்மட்டிலிருந்து வந்தவர். திடீர்னு காங்கிரஸ் கட்சிக்கு வரல. யூத் காங்கிரஸ் வந்து என்எஸ்சிலேருந்து வந்தவர். அதே போல் என் தம்பி கூட என்எஸ்சிலேருந்து வந்தவர் தான். இன்றைக்கி அவர் பதவியை பிடிங்கி தான் சீனா கொடுத்தது நான். அது கார்த்திக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதே போல் கௌதம் கீழ்மட்டிலிருந்து வந்தவர், வயசில் சின்ன இருந்தாலும் பதவியில் பெரிய போஸ்டில் இருக்கிறாரு. அவர் வாழ்க்கையில் அவர் இன்னும் எம்பி ஆகி எம்பியாக நாலாம் தேதி ஹண்ட்ரட் பர்சன்ட் மிஸ்ஸே இல்லை. Gautham hundred percent sir M P. M P காங்கிரஸில் அதிக ஓட்டு தங்கவயலில் நம்ம வாங்கி கொடுத்துக்கிறோம். இன்னைக்கு அந்த தங்கவயலில் ஒரு சீனியர் காங்கிரஸ் மதிச்சு என்னை வணங்கி இங்கே வந்திருக்கின்றாருன்னா நான் அவருக்கு எந்த கடமைப்பட்டுக்கிறேன்னு தெரில. எத்தனையோ தலைவர் கூட இருந்துக்கிறேன். அந்த தலைவர்களாம் எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கல. இருந்தாலும் திடீர்னு பழகி திடீர்னு கேண்டிச்சு இங்கே வந்துக்கிறாருன்னா நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எத்தனையோ தலைவர் கூட இருந்துக்கிறேன். அது எல்லா தங்கவயல் மக்களுக்கும் தெரியும், தங்கவயல் தலைவர்களுக்கு தெரியும். நான் எத்தனையோ தலைவர் கூட எத்தனையோ தலைவர் கூட எல்லாம் பழகி என் வீட்டுக்கு வந்து போனவங்க தான் எல்லாமே. ஆனால் இருந்தாலும் கௌதம் சார்கிட்ட கொஞ்ச நாள் ஒரு மாதம் தான் நான் பழகினேன். ஆனால் அவருடைய இந்த பணிவு அவர் மீண்டும் மீண்டும் வளர வேண்டும். மீண்டும் எம்பி ஆகி தங்கவயல் மக்களை காப்பாற்றணும். தங்கவயல் தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் வறுமையில் இருக்கிறாங்க. இருந்தாலும் தொழிலாளிகளுடைய வீடு சொந்தமாக்க வேண்டாம். அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நீங்க கெலிச்ச பிறகு விஆர்எஸ் அமௌண்ட்டை நீங்க இன்ட்ரோடியூஸ் வாங்கி கொடுக்கணும். நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் எம்பி ஆகிற என்னுடைய வாய்மொழி, நான் யாரை கை காட்டிக்கிறனோ அவங்களாம் இன்னைக்கு பெரிய ஆள் ஆகிக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தங்கவயல் மக்களுக்கு தெரியும். நீங்க என்னுடைய வாய்மொழி எம்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் கௌதம் ஆயா ஆகுறாரு என்னுடைய காங்கிரஸ் சார்பில். இது வந்து நிச்சயமா ஆகும். அவர் மினிஸ்டர் ஆகுறாரு, மினிஸ்டர் சான்ஸ் கொடுக்குது. நான் எல்லாம் போய் அவர் மினிஸ்டர் ஆகணும்னு வேண்டிக்கின்னு அந்த தங்கவயல் கடவுள்கிட்ட வேண்டேன். அவர் வந்ததுக்கு நான் என் குடும்ப சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த இன்னும் வந்து என்னை ஆதரவு காங்கிரஸ்காரன் மதிச்சு இட்டு என்னோட தம்பி என்னோட சிஷியன் சொல்லி பெருமைப்படுற கார்த்திகை நான் நன்றி சொல்கிறேன். நன்றி சார், வந்ததுக்கு மனமார்ந்த எங்க குடும்ப சார்பில் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, நன்றி சார்.